வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த சகோதரர் சத்யநாராயணன் நடித்திருக்கும் மாம்பழ திருடி படத்தின் இயக்குனர் அரசின் மற்றும் சேலம் ஆர்ஆர் பிரியாணியின் நிறுவனர் தமிழ்செல்வன் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். இதில் மாம்பழ திருடி படத்தை வெளியிடுவதற்கு ஏற்பட்ட சிரமங்கள் குறித்தும் சிறிய பட்ஜெட் படங்களை வெளியிடுவதற்கான அவர்களது நிறுவனத்தின் பெயரையும் வெளியிட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய படத்தின் இயக்குனர் ரசீம் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சகோதரர் சத்யநாராயணன் வைத்து மாம்பழ திருடி என்கிற படத்தை இயக்கி வருகிறோம். இந்த படத்தினை பார்த்த இயக்குனர் பேரரசு ஆர்பி உதயகுமார், மோகன்ஜி உள்ளிட்ட பலர் பாராட்டி இருக்கிறார்கள். இது நான் எடுக்கும் ஆறாவது படமாகும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாட்டில் அதிகமாக இருக்கிறது. இதற்கான தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த படம் காட்டியிருக்கிறது. கிருஷ்ணகிரியின் நாச்சகுப்பம் பகுதியில் ரஜினிகாந்த் அம்மா அப்பா நினைவிடம் இருக்கும் இடத்தில்தான் இந்த படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பு நடந்தது. ரஜினியின் அண்ணன் இந்த படத்தில் நடிக்கிறார் என்றதும் இந்த படத்தை வெளியிட்ட எக்கச்சக்கமான சூழ்ச்சிகள் நடந்தது. ரஜினிகாந்த் சந்திப்பதற்கான முன்னேற்பாடுகளை சத்யநாராயணன் ஏற்பாடு செய்து வருகிறார் என்று கூறினார். சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனர் ஆரா தமிழ்ச்செல்வன் வாழ்க்கை வரலாறு குறித்தான படத்தை இயக்குவதாகவும், இந்த படம் அவரது பிறந்த நாளான ஜூலை 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெளியாகும் எனவும் இயக்குனர் ரசீம் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சிறிய பட்ஜெட் படங்களை வெளியிட நூற்றுக்கணக்கான தயாரிப்பாளர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கலை மீது ஆசை கொண்டு திரைப்படத்தை தயாரிக்கிறார்கள். இவர்களை பைத்தியக்காரர்கள் என்கிறார்கள். சிறிய பட்ஜெட் படங்கள் மூலம் ரிலீஸ் செய்வதற்கு பணமும் ஒத்துழைப்பும் கிடைப்பதில்லை. மாம்பழ திருடி உலக அளவில் கொண்டு சேர்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். இன்றைய காலகட்டத்தில் வெளியாகும் 100 படங்களில் 90 படங்கள் மிகவும் மோசமாக இருக்கின்றன என்று கூறினார். அதன் பின்னர் சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனத்தின் தலைவர் ஆர்ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் பேசிய பொழுது, ரசீமின் இந்த முன்னெடுப்பிற்கு அனைவரும் ஒத்துழைப்பு, சிறிய தயாரிப்பாளர்களுக்கான சிக்கலை தீர்க்க வேண்டும், நம்பிக்கையோடு இந்த முன்னெடுப்பை வைத்திருக்கிறார். ஆரம்பத்திலேயே இதனை குறை சொல்லாமல் அவருக்கு ஆதரவளித்து முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.